வணக்கம். இப்போ நான் ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு துறையில் இருக்கேன். அது என்ன? ஒன்று பேச்சுத்துறை, இன்னொன்று கல்வித்துறையில் இருந்து ஓய்வு பெற்றாலும் கூட கல்விக்கான பணிகள் செஞ்சிட்ருக்கேன். அடுத்ததாக வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம், மேடை பேச்சு, உலகப் பயணங்கள், எழுத்து, மின் ஊடகமாகிய YouTube channel, Instagram, Facebook, blog எல்லாமே சொல்லிக்கிட்டே இதெல்லாம் சொல்லலாம். இது எல்லாத்துலேயும் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு ஒரு கவலை என்ன ஏற்படுது அப்படின்னு கேட்டால், நான் சந்திக்கிற இளைய தலைமுறையை பார்க்குறப்போ ஒரு பயம் ஏற்படுது. என்ன பயம் அப்படின்னா, அவர்களுக்கு எதுவும் தெரியலைங்கிறது ஒரு கவலையாக இருக்குது. இப்போ உதாரணமாக நான் சினிமா துறையில் பார்க்குறேன். அந்த வ வசனத்தை சொல்லிக் கொடுக்க வர்றவர் தட்டு தடுமாறி தட்டு தடுமாறி சொல்கிறாரு. அதே மாதிரி சீரியலில் நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ அந்த டைலாக் சொல்லிக் கொடுக்குறவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? அப் அப்படி இல்லை, நடிகர்னு வந்தாச்சுன்னா அவங்க சொல்லிக் கொடுக்கணும்னு நம்ம நடிக்கணும். அப்போ அவங்க வாசிக்கிற பாவனைகள் பார்க்குற போது அவங்களால எழுத்து கூட்டி வாசிக்க முடியல. அது அதே போல் அந்த கணினியில் உட்காந்து டைப் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு எழுத்துக்களை அதை ஒருங்கிணைக்க தெரியல. அந்த செய்தியை அவன் கை கொண்டான் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். கை கொண்டான் அப்படின்னு அடிச்சு விட்றாங்க. எந்த கையை கொண்டான்? தும்பிக்கையை கொண்டானா? எப்படி ஆகும்? கை கொள்ளுதல் என்பது கைப்பற்றுதல்னு அர்த்தம், எடுத்துக்கொள்ளுதல்னு அர்த்தம். எழுத தெரியல, படிக்க தெரியல. இது எங்கே? ஜப்பான்லையா, இந்தோனேஷியாவிலையா, இல்லை ஜெர்மனிலையா? திக்கட்டும் Tamil பரப்பும் தீந்தமிழ் திருநாட்டில் தான். ஏன் இப்படி இருக்குது கேட்டால் அவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நான் ப்ளஸ் டூ படிக்கிறப்ப Tamil படித்தது, அதுக்கு பிறகு எங்களுக்கு Tamil தெரியாது. இன்னும் சில பேர், ஐயோ நான் டென்த்து படித்தப்ப Tamil படித்தது, நான் ப்ளஸ் டூவில் கூட நான் Tamil படிக்கலை. இன்னும் சில பேர், நான் தமிழே படிக்கலை. இப்போ என்ன பண்ணுவீங்க? அதாவது ஒன்று நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், மொழி என்பது சம்பாத்தியத்துக்காக மட்டுமில்லை, அது என்ன வெறும் சாதாரண நினச்சிட்டிங்களா? அது அறிவுக்கு தாண்டி பண்பாடு. அதுதான் நம்முடைய இனம். உருமுனா தானங்க புலி, கூவினா தானே குயில், பேசுனா தானே Tamil. உணவுச்சாலைக்கு போகிற போது அங்கே நம்ம மொழி பேசுகிறவங்களே இல்லை, அது வேறு விஷயம், அதிலெல்லாம் அரசியல் இருக்குது. அவங்க வே அவங்கள்ட்ட நம்ம செய்தியை சொல்ல முடியல. இப்போ நீங்கள் உணவு கூடத்துக்கு போனால் பேச முடியல, மற்ற இடத்துக்கு போனால் பேச முடியல. Tamil படிக்காமல் வர்றதுனால என்ன நஷ்டம்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வரலாறுகள் தெரியாமல் போதுங்க. சேர சோழ பாண்டியர்கள் யார்? கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கியவர் யார்? ஒரு கோவிலுக்கு போகிறோம், இந்த கோவில் பாடல் பெற்ற தலம்ங்கிறாங்க, நூற்றி எட்டு திவ்ய தேசங்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டால் என்ன சொல்கிறது? போனோம் பொங்கலை வாங்கி தின்ட்டு வர வேண்டியதானே, இதெல்லாம் எதுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அப்படி சொல்லக்கூடாதுங்க. அப்படி சொல்லிட்டோம்னா அப்புறம் என்ன பெருமை இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒ ஒரு கோவிலுக்கு போகிற போது நான் இப்போ சமீபத்தில் திருநெடுங்களம்னு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். எங்கள் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் துவாக்குடி தாண்டோன்னே இருக்கிற ஒரு கோயிலுக்கு போனோம். திருநெடுங்களம், திருநெடுங்களநாதர். அங்கே ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர் வந்த பாடின அந்த பாடல்கள் அங்கே பாடல் பெற்ற தலமாக இருக்குது. அங்கே போனால் எனக்கு இது இது நான் படித்து பார்த்த உடனே வியப்படைகிறேன். அந்த கோயில் இன்றைக்கு இருக்குது, இன்றைக்கும் வள வளமாக இருக்குது. என் நண்பர் அன்னதான செம்மல் ரவீந்திரன் அவர்கள் உடன் வந்து எனக்கு எல்லா ஏற்பாடு பண்ணார். அங்கே எல்லாம் பார்த்து மகிழ்ந்தேன் நான். இதை நான் சொல்கிறது எதுக்காகன்னு கேட்டால், வரலாறு தெரிய வேண்டாமா? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்ற புவியியல் தெரிய வேண்டாமா? ஆறுகள் பேர் தெரிய வேண்டாமா? மரங்கள் தெரிய வேண்டாமா? தொண்ணூத்தாறு வகையான மலர்கள் பற்றி தெரிய வேண்டாமா? Tamil மொழியை படிக்கலைன்னா அவமானம் பிறருக்கு இல்லைங்க, நமக்கு தான். இது நான் கவலையோடு தான் அதை நான் பதிவு செய்கிறேன். நான் படிச்சுட்டேங்கிறதுக்காக சொல்லலை, அடுத்த தலைமுறை படிக்காமல் போச்சுன்னா சங்கடங்க. தமிழை படியுங்கள். இதில் நம்பிக்கை மூட நம்பிக்கை என்றெல்லாம் நீங்கள் ஒதுக்காதீர்கள். மூட நம்பிக்கை வந்தால் அது வேணான்னு விட்டுட்டு போங்க, அதை நம்ப சொல்லலை யானோ. ஆனாலும் Tamil படிக்காவிட்டால், இலக்கியங்கள் படிக்காவிட்டால், பக்தி இலக்கியங்கள் படிக்காவிட்டால் இவையெல்லாம் நாம் வந்து ப இழந்து விடுவோம், நம்முடைய வரலாற்றை இழந்து விடுவோம். நல்ல தமிழை கற்போம், தமிழுக்கு பெருமை சேர்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.